வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கிறோம். இந்த காணொலியை வந்து பார்க்கின்ற போது பார்க்கின்ற எல்லாருக்குமே வந்து தோன்றுகின்ற ஒரே விஷயம் என்ன, வைத்தியர் வந்து வர வர ஒரு மாதிரியா வந்து செயற்படுறாரு. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஏன் வைத்தியர் வந்து இப்படி செய்து கொண்டே இருக்கிறாரு, அவர் வந்து தன்னுடைய வேலையை வந்து முதல் காப்பாற்றி கொள்கிற அலுவலை பார்க்கட்டும், அதுக்கு பிறகு அரசியல் வந்து பார்க்கலாம், கண்டமேனிக்கு வந்து லைவ்கள் வந்து போடுறாரு, அதில் வந்து பலரோட உண்மைகளை வந்து சொல்றாரு, எல்லா அரசியல்வாதிகள் செய்கின்ற ஊழல்களையும் வந்து சொல்றாரு, வைத்திய மாஃபியாக்கள் செய்கின்ற ஊழல்களை வந்து சொல்றாரு, என்ன நிறைய என்னட்ட வந்து விஷயங்கள் எல்லாம் இருக்கு, நான் ஓண்டா வந்து வெளியிடுவேன் என்றதை வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறாரு. இது வந்து அவருடைய வைத்தியத்துறைக்கும் சரி, அவருடைய வேலைக்கும் சரி, அடுத்ததாக இருக்கின்ற அவருடைய நீதிமன்றத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கும் சரி ஏற்புடையதாக இருக்குமா என்றதை வந்து ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. என்ன இவர் இப்படி வந்து செய்து கொண்டே இருக்கிறார், ஒரு செய்கின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு காரசாரமான ஒரு விடயங்களாக இருக்குது, பேசுகின்ற விடயங்கள் எல்லாமே வந்து காரசாரமான ஒரு விடயங்களாக இருக்குது. தம்பி இந்த வைத்தியரை கொஞ்சம் சொல்லுங்க தம்பி, கொஞ்சம் சைலண்டாக இருக்க சொல்லி என்று சொல்கிறமே நிறைய பேர் வந்து கொமெண்டுகள் செய்கிறத வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இப்போ ஒரு பிரச்சனை வந்து தொடர்ந்து போய்கொண்டே இருக்குது. ஏண்டா ஐபிசி தமிழ் ஒரு வானொலி வந்து பிரபலமான ஒரு வானொலி தொலைக்காட்சி, அவங்க வந்து வைத்தியரை வந்து அழையா விருந்தாளியாக வந்த வைத்தியர் என்று சொல்லி போட்டதால அந்த ஒரு அழைப்பை வந்து என்ன செய்திருக்கார் வைத்தியர் வந்து நேரலையில விட்டுருக்கார். அந்த நேரலையில விட்டுட்டு அந்த பதிவை வந்து அந்த தொலைக்காட்சியில் இருக்கிறவங்க அதை வந்து பார்த்துட்டு அங்கே இருக்கிற ஒருவர் வந்து மீண்டும் வந்து அவருக்கு ஃபோன் பண்ணுறாரு, ஒரு லைவ் ஒன்று பார்த்தேன், நீங்கள் என்ன இப்படியெல்லாம் சொல்லிக்கிங்கன்னு சொல்ல, நீங்கள் வந்து அவர் வந்து பேசுகிறார், அந்த போனது காய்ச்ச ஊடகவியலாளருக்கு வந்து பேசுகிறார், கண்டமேனிக்கு வந்து பேசுகிறார், நீங்கள் செய்கிறது எல்லாமே வந்து சரியா, இது வந்து நேற்றைய தினம் வந்து வெளியான ஒரு குரல் பதிவு நானே வந்து போட்டிருக்கேன்னு பாருங்க. அப்போ அவர் வந்து கண்டமேனிக்கு வந்து பேசுகிறார், நீங்கள்லாம் சரி, அவர் படித்த முட்டாள்களான நீங்கள் இப்படியெல்லாம் செய்கிறது ஆன்னு சொல்லி கண்டமேனிக்கு வந்து பேசுகிறாரு. ஆனால் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் செய்தது பிள்ளை தான், இல்லைன்னு இல்லைன்னு சொல்லலை சார், ஏதோ தெரியாமல் நடந்துட்டுதுன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் வந்து இப்படி ஒரு இப்படி இல்லாமல் வந்து போடலாம், ஒரு வானொலி வந்து போடைக்க வந்து உண்மைத்தன்மைகளை வந்து போடணும், கண்டமேனிக்கு வந்து யாரும் இப்படி எல்லாம் வந்து கதைக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து காரசாரமாக வந்து நேற்றைய தினம் பேசுறதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதில் வந்து வைத்தியர் வந்து உண்மையை வந்து சொன்னாலும் அவருக்கு ஏற்புடையதாக இருக்கின்ற போது அவர் வந்து இப்படியெல்லாம் வந்து கதைக்கலாமா? பொது வழியில வந்து மக்கள் நிறைய பேர் வந்து பார்க்கின்ற இடங்கள்ல இவர் வந்து இப்படியெல்லாம் வந்து கதைக்கலாமான்றதை வந்து மக்கள் வந்து யோசிக்க வலிக்கிட்டு இருக்காங்க. என்ன வைத்தியர் இப்படியெல்லாம் வந்து கதைக்கிறாருன்னு சொல்லி யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியருக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் இருந்து நேற்றைய தினம் அவரை வந்து செட் பண்ணிக்காங்க. ஒரு கேர்ள் வந்து செட் பண்ணுற மாதிரி ஒரு ஆபாசமாக செட் பண்ணி அவரை வந்து அப்படி வந்து கதைக்க வச்சு அவர் வந்து ஒரு தப்பான ஒரு ஆளுன்னு சொல்லி காட்டுறதுக்காக இப்படியான ஒரு மெசேஞ்சர் வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு கேள் கதைப்பது போல ஒரு ஆபாசமாக வந்து காய்ச்சிக்காரு. அதையும் வந்து இப்போ வைத்தியர் இன்றைய நாளில் இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முதல் இந்த பதிவை வந்து போட்டிருக்காரு. இப்படியெல்லாம் வந்து நீங்கள் என்ன கதைக்க வச்சு என்ன மாட்ட வைக்கல, அதை நான் வந்து அர்ச்சுனா ராமநாதன் அப்படின்னு சொல்லி அந்த பதிவையும் வந்து இப்போ போட்டிருக்காரு. இப்போ பாருங்க, இவ்வாறான விடயங்கள் எல்லாமே வந்து நடக்குது. பல உண்மைகளை வந்து அவர் சொல்றதால பல்வேறுபட்ட இன்டர்வியூகள் வந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார். பல்வேறுபட்ட உண்மைகளை வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் வந்து விடுதலை புலிகள்ன்ற காசுல வந்து இப்படி ஆடம்பரமாக இல்லாமல் வந்து செய்யப்படுறீங்கன்னு ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதுலேயும் குறிப்பாக நேற்றைய தினம் இரவு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து வந்து ஒரு பிரபலமான ஒரு பிரபலமான ஒரு நான் ஓப்பனாகவே கதைக்கிறேன் எல்லாருக்குமே. இப்போ இதில் என்ன இருக்குது, அவரே வந்து எல்லாம் சொல்லிட்டார். ஐபிசி தமிழ் என்ற ஒரு தொலைக்காட்சியை வந்து லங்காசிரி போன்ற எல்லாத்தையுமே வந்து இயக்கின்ற ஒரு கந்தையா பாஸ்கரன் அண்ணா அவர்களை வந்து ரோல் பண்ணியிருந்தார். அதாவது அவருடைய வச்சுக்கின்ற இயக்கச்சியில் இருக்கிற ரீச்சா ஃபார்ம்னு சொல்லி எல்லா எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் வந்து அவரே வந்து காணொலிகள் எல்லாமே வந்து எடுத்து போடுவார். பைத்தங்காயாக இருக்கட்டும், ஒரு செடியை வந்து வளர்க்கிறதா இருக்கட்டும், ஒரு உரம் செய்கிறதாக இருக்கட்டும், எல்லா விதமான விடயத்தையுமே வந்து அவர் இங்கெங்கே என்னென்ன விஷயங்கள் ரீச்சாவில் வந்து இப்போ புதுசாக என்னென்ன விஷயங்கள் வந்து நாங்கள் செய்கிறோம் என்ற வந்து தொடர்ச்சியாக வந்து அப்டேட் பண்ணி கொண்டே இருந்தார். அது வந்து இப்போ மக்களுக்கெல்லாம் வந்து ஒரு மகிழ் மகிழ்ச்சி ஊட்டுற ஒரு விஷயம்தான். மகிழ்ச்சியின் உச்சம் ரீச். இப்போ நானே வந்து நிறைய தரம் வந்து போய்க்கேன். உண்மையிலே வந்து பார்க்க சந்தோஷமாக தான் இருக்கும். நிறைய மக்கள் வந்து வாரது உண்மைதான். ஆனால் இப்போ இன்னொரு விடயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நிறுவனத்தின் மேலேயும் வந்து ரீச்சா என்கிற ஒருவர் மேலேயும் அது எல்லாமே வந்து ஒருவருடைய கையிலான் இருக்குது, கந்தையா பாஸ்கரன் அண்ணா அவருடைய கையிலான் இருக்குது. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து அவர்களையே வந்து கூட வந்து ரோல் பண்ணுற மாதிரி இருக்குது, சாடுற மாதிரியே இருக்குது. அவர்கள் மேலே குற்றச்சாட்டுகளை வந்து வச்சு கொண்டே இருக்கிறாரு. இவர் தான் வந்து விடுதலை புலிகள் இந்த காசில் வந்து ரீச்சான்னு சொல்லி லங்காசிரி லங்காசிரி என்று சொல்லி ஐபிசி என்று சொல்லி எல்லா சேனல் எல்லாம் வாங்கி வச்சுக்கொண்டு இயக்கத்தின காசில் வந்து செயற்பட்டு கொண்டு ஆடம்பரமாக வந்து செயற்பட்டு கொண்டு இப்படி எங்களுக்கு எதிராக வந்து காசுகளை வாங்கி கொண்டு இப்படியான பொய்யான தகவல்களை வந்து பரப்பி கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்லி நேற்றைய தினம் அவர் என்ன செய்தாருன்னு சொல்லி சொன்னால் அவங்க செய்கின்ற ரீச்சா என்ற அந்த ஒரு யூடியூப் தளத்தில் இருக்கின்ற பதிவுகளை தன்னுடைய ஃபேஸ்புக் தளத்தில் வந்து ஒவ்வொரு பதிவுகளாக வந்து ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி அதை வந்து அந்த ஒரு ஒவ்வொரு வீடியோ பதிவுக்கும் ஷேர் பண்ணுற வீடியோ பதிவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நக்கலான ஒரு கருத்துக்களை ஒரு விடயத்தை வந்து சொல்லி நீங்கள் ஓ மகிழ்ச்சியாக தான் இருப்பீங்களே, நீ ஓ பைத்தங்காய் கொடுக்குறீங்களா, அப்படியானா வெள்ளரிக்காய் அண்ணா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கருத்துக்களை வந்து முன்வைக்கிறத வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்து அதில் நான் இதில் இணைக்கிறேன்னு வந்து பாருங்கள். ஒவ்வொரு காணொலிக்கும் வந்து ஒவ்வொரு கருத்துக்களை வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார் வைத்தியர். ஆனால் இதெல்லாமே வந்து ஒரு ஏற்புடையதாக இருக்குமா? ரீச்சான்ற ஒரு ஒரு வளர்ந்து வார ஒரு நிறுவனத்தின் மேலே இப்படியான ஒரு குற்றச்சாட்டுகளை வந்து வைக்கின்ற போது அவர்களுக்கு வந்து ஏற்புடையதாக இருக்குமா, இல்லாட்டி என்ன நடக்க போகுதுன்றதை வந்து உண்மையிலே வந்து தெரியல. நிறைய பேர் இந்த ஷேரிங்களை பார்க்கின்ற போது சில நேரம் சில பேர் வந்து யோசிப்பாங்க, ஒருவேளை இவர் வந்து அவைக்கு ப்ரொமோஷனுக்காகத்தான் இதெல்லாம் வந்து செய்கிறாரா, ஐபிசி தமிழ் என்ற ஒரு வானொலியை வந்து உயர்த்துறதுக்காகத்தான் அப்படி எல்லாம் வந்து செய்கிறாரான்றதை வந்து இதில் ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு நலம் சார்ந்த விடயமாக இருக்குமா, ஒரு ஏற்புடையதாக இருக்குமான்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே இல்லை அப்படித்தான் சொல்லணும். ஏன்டா இரண்டு ஒரு ஒரு பெரிய ஒரு சமூகத்தின் மத்தியில் ஒரு பெரிய இடத்துல ஒரு வளர்ந்து வருகின்ற ஒரு நல்ல ஒரு மனிதர் நல்ல ஒரு மனிதரை வந்து இப்படியான பதிவுகளை வந்து போடுறதன் மூலமாக வந்து வைத்தியருக்கு என்ன லாபம் இருக்குது அப்படின்றத வந்து தெரியலை. இல்லாட்டி அவர்கள் வந்து உண்மையிலேயே வந்து அப்படி அப்படியானவர்களா, அவர் அதனால தான் வந்து இவர் வந்து குற்றம் சாட்டுறாரான்றதும் வந்து எல்லாருமே வந்து யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ முதலாவது குரல் பதிவு வைத்தியர் வந்து வெளியிட்ட போதே வந்து நிறைய மக்கள் இவங்க வந்து இப்படித்தான் ஒரு சரியான ஒரு ஒழுங்கான ஒரு நியூஸுமே வந்து போட மாட்டாங்க, எல்லாமே வந்து பொய்யா தான் போடுவாங்கன்ற மாதிரியும் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்து அந்த குரல் பதிவையும் அவங்க தங்களுடைய ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியினுடைய பதிவு பக்கங்கள்லையும் வந்து நான் அதை போட்டதையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ நேற்றைய தினம் இடம்பெற்ற பதிவுகளை வந்து பார்க்கின்ற போது இவர் வந்து அவருக்கு அவர்களுக்கு வந்து ஏற்புடையதாக தான் செய்யப்படுறாரா இல்லை எதிர்த்து செய்யப்படுறாருன்னு சொல்லி மக்களை வந்து யோசிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. ஆனாலும் வந்து இவ்வாறான தகவல்களை கருத்துக்களை வந்து தன்னுடைய பேஸ்புக் பக்கத்தில் வந்து அவர் வெளியிடுறதுன்றது வந்து ஒரு சரியான ஒரு விடயமாக நான் இதை பார்க்கவில்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் அவருடைய வைத்திய தொழிலுக்கு வந்து இப்போ அவருடைய தொழில் அவருக்கு கிடைக்குமான்றதை வந்து ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதை முதலில் வந்து பார்த்து கொண்டு அதுக்கு பிறகு வந்து அவர் அரசியலுக்கு வாரார். அந்த அந்த நலம் சார்ந்த விடயம் அரசியல் அரசியல் சார்ந்த விடயங்களை வந்து அதை பார்த்து கொண்டு அடுத்த கட்டத்துக்கு மக்கள மக்களுக்கு பணி செய்யணும் என்ற நோக்கில் அவர் வந்து செய்யப்படுறதை விட்டுட்டு இவ்வாறாக அடுக்கடுக்காக வந்து ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளையும் வந்து முன்வைக்கின்ற போது அவர்கள் வந்து எதிரிகள் வந்து அதிகமாகி கொண்டிருப்பாங்க. அதை விட மக்கள் வந்து யோசிக்க வலிக்கிட்டுருவாங்க, என்ன இவர் இப்படி எல்லாமே கதைக்கிறார், இப்படி எல்லாமே சொல்லி கொண்டிருக்கிறார், ஆ கூட கதைக்கிற மாதிரி கிடக்கு, ரொம்ப அலற்றமாக கிடக்கு, இவருக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிட்டா அப்படியும் வந்து கமெண்ட் பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க. அதனால தான் நான் இந்த விஷயத்தை வந்து சொல்கிறேன். ஏற்புடையதாக இருக்குமான்னு சொல்லி சொன்னால் உண்மையிலே வந்து ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. என்ன நடக்க போதோ தெரியல, எல்லாமே வந்து ஆண்டவன் கையிலான் இருக்குது, மக்கள் கையில் இருக்குது. பார்க்கலாம். இனி வந்து அவர் நடந்து கொள்கிற விடயங்களோட விடயங்களை பொறுத்து தான் இருக்குது. அவருக்கு வந்து இன்னும் இன்னும் அவர் வந்து இப்படியான விடயங்களை வந்து செய்ய செய்ய அவருக்கு வந்து எதிர்ப்புகள் வந்து கூடிக்கொண்டே இருக்குது ஒழிய அவருக்கு வந்து அது மட்டும் இல்லாமல் எனக்கு அவர் சொல் சொல்கிறாரு, எனக்கு ஊடகங்களை தேவையில்லை, எனக்கு இப்படிப்பட்ட ஊடகங்களை எனக்கு தேவையில்லை, யாருமே எனக்கு பின்னாலெல்லாம் வர வேண்டாம், நான் ஃபேஸ்புக்கெல்லாம் இப்படி போடுவேன்னு வச்சுனேன், எனக்கு வந்து எந்த வித ஊடகங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம்னு சொல்கிறத பார்க்கும்போது யாருமே வந்து இனி வந்து எனக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ண வேண்டாம், ஊடகமே எனக்கு தேவையில்லை, நான் எனக்கு பின்னால் மக்கள் நிற்கிறாங்க, அவங்க சாதாரண மக்கள் வருவாங்கன்றதை வந்து சொல்லி கொண்டிருக்கிறாரு. அப்படின்ற யோசிக்கின்ற போது நாங்களே இனி பதிவுகள் போடலாமா போடக்கூடாதா என்றதை வந்து ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். எல்லாமே மக்களுக்காக வெளிக்கிட்ட ஒரு மனுஷன், மக்களுக்கு நல்லது செய்யணும் என்று சொல்லி வெளிக்கிட்ட ஒரு மனுஷனுக்காக தான் நாங்களும் வந்து இவ்வளவு தூரம் வந்து அவருடைய அவருக்கு சார்பாக பக்க பலமாக வந்து நாங்களும் வந்து பதிவுகளை வந்து போட்டு கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கின்ற போது வைத்தியருடைய செயற்பாடுகள் வந்து வர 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 வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மோசமாக வருகின்ற சொல்லி மக்கள் வந்து இதில் வந்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அதனால நான் வந்து இதை சொல்கிறேன். ஓகே, இனி வருகின்ற காலங்களில் என்ன நடக்க போகுது, இருபது நாட்களில் வந்து என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். காணொலி பற்றி கருத்துக்களை சொல்லுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இன்னொருவருக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். பாய்.